யாழ்ப்பாணத்தில் வெள்ளத்தில் மூழ்கும் கிராமம். வாக்குக்காக வருபவர்கள் திரும்பிப் பார்ப்பதில்லை. அரச நிர்வாகமும் கவனிப்பதில்லை. யார்தான் கவனிப்பார்கள்?
கே என் பேர் வந்து கே நிஷாந்தன். இது பொன்னாலை கிராமத்திலேருந்து மீடியாவுக்கு ரிப்போர்ட் தர்றோம். என்ன பிரச்சனைன்னா, எங்களோட கிராமத்தில் குடிநீர் இல்லை. மெயின் பிரச்சனை வந்து குடிநீர். அதால் எங்களுக்கு ஒரு டேங்கோ ஏதாவது வச்சு ஒரு ஹெல்ப் ஒன்று செய்து தரணும். இந்த அமைப்புகள் வார அமைப்புகள் வந்து நம்மளோட கிராமத்தை வந்து ஒரு என்ன ஒரு கிராமம் இருக்குன்னு வந்து பார்க்குறாங்க இல்லை, வந்து எலெக்ஷன் மட்டும் தங்களோட ஓட்டை மட்டும் பார்க்குறாங்களோடைய கிராமம் கிராமமாக பார்க்குற மாதிரி அல்ல. நாங்கள் நிறைய பிரதேச சபைக்கோ எல்லாத்துக்கும் கடிதம் கொடுத்து இயலாத கட்டத்தில் தான் இப்போ மீடியா முன்னால் வந்திருக்கோம். இந்த கிராமத்தை நீங்கள் தான் மீடியா தான் இனி எங்களோட கிராமத்துக்கு ஏதாவது உதவியாக இந்த வீடியோ மூலமாக ஏதாவது சின்ன ஹெல்ப் ஒன்று பண்ணி குடி தண்ணீர் அது முக்கியம். எங்களுக்கு இந்த ரோட்டும் செய்து தந்தால் ரொம்ப உதவியாக இருக்கும். இதுதான் எங்களோட நிலைமை. இப்படி ஒரு கிராமம் இருக்குன்னு தெரியுமா யாருக்காவது? தெரியாது. இப்படி ஒரு கிராமத்தில் இப்படி பிரச்சனை இருக்குன்னு தெரியுமா? தெரியாது. வர்றாங்க இல்லையே, வந்து பார்க்குறாங்க இல்லையே.
வாரவே பொன்னாலை தெற்கு நாலு இருக்கிற ஏரியாவும் ஜிஹெச் நூற்றி எழுபது பிரிவு இருக்கிறோம். இதுக்குள்ள நூற்றி இருபது குடும்பம் இருக்குது. இதுக்குள்ள வெள்ளங்கள் தண்ணிகள் தான் இருக்கிறோம் இந்த மக்கள் எல்லாம். இந்த யாரும் வந்து எங்களுக்கு உதவி செய்கிறதில் பார்க்குறதில்ல. தனிப்பட்ட வழியில் செய்து கொண்டிருக்கணும். ஒன்று ரெண்டு பேர் வெள்ளத்திட்டங்கள் தங்களை பிடிச்ச ஆட்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். வேறு ஆட்கள் ஒருமே வார இல்லை. நாங்கள் எல்லாரிடையும் அணுகுறது இல்லை. கடிதம் கொடுத்து விவசாய கடிதம் கொடுத்தாங்க, வேறு கடிதம் கொடுத்தாங்க, ஒன்றுமே வந்து எங்களை பார்க்குறதில்ல, கொள்றதில்ல, செய்கிற ஆட்கள். தாங்களும் தங்களை வழியே இருக்கிறோம். நாங்களும் அப்படியே போய் சாக இருக்கிறோம். எல்லாரும் கடிதம் கொடுத்த அப்புறம் நாங்களும் திருப்பி திருப்பி எங்கே சுற்றி சுற்றி என்னட்டு போகிறாங்கண்ணே. விவசாயிக்கும் மூணு தரம் கடிதம் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு இப்படி பிரச்சனை நடக்குது, வாங்க பாருங்க, வாரதே இல்லை.
இது வந்து ஆள் ஒரு ஆள் நின்றா ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர் இப்படி நெஞ்சுக்குள்ள தண்ணி இருக்குங்க சார்.
இவ்வளோ இவ்வளோ தண்ணி நிற்கும்.
நான் நின்றா தாக்கும் சார். சின்ன ஆட்கள் வந்தா விழுந்தா தெரியாது சார். ஓம் சார், இது ஒரு கேணி மாதிரி சார். இங்கே இங்கே இருந்து வர்ற தண்ணிலாம் இதில் இருந்து தான் இங்கே வருது சார்.
என்ன இது அவன் தான் காணி, அந்த கோயில் காணி.
அவையெல்லாம் செய்ய மாட்டேன்.
இது பொன்னாலை தெற்கில் வாழும் மக்களுக்கு ரம்மாலை வீதி ரோட்டு, ராத்தாடி மகளுக்கு போய் போகிற ரோட்டு இந்த ரோட்டு. இதுலேருந்து ஒரு ஐம்பது கிலோ ஐம்பது மீட்டருக்கிட்ட வரும். எங்களுக்கு இந்த போக முடியாத ஒரு வெள்ளத்துக்கால போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இதை நீங்கள் கண்காணித்து இப்போ கண்காணித்து சரியான முறையில் இதை ஒரு துணையமைச்சு இதை செய்து தாங்க.
புனரமைச்சு தாங்க, புனரமைச்சு தாங்க.
மண் போட்டு தந்தது மெம்பராக இருக்க.
அதில் தண்ணி பாயறத பாருங்க, எவ்வளோ பாயுது. ஒரு அடிக்கு ஒன்றரை அடிக்கு மேலே பாயுது தண்ணி. கண்டக்கார இப்போ இவ்வளோ தண்ணி நிற்கும் இதுக்குள்ள வேணும்.